அந்த பழனிமலை முருகனுக்கு பாலில் காவடி பன்னீர் காவடி இளநீர் காவடி ஆடுதுங்க.
காவடியம் காவடி கந்தன் காவடி அத காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
செய்யார் தன்னே நானே நன்னா தானே நன்னானே தனன்னே நன்னானே தனன்னே நானே நானே நன்னா.
காவடியம் காவடி கந்தன் காவடி அத காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
செய்யார் தன் நீங்க போடுங்க.
தன்னானே நானே.
முருகனுக்கு மாலையில் காவடி காலையில் காவடி மலை மேல் காவடி ஆடுதுங்க.
ஏ காவடியம் காவடி கந்தன் காவடி அத காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
அந்த விராலிமலை முருகனுக்கு பன்னீர் காவடி இளநீர் காவடி புஷ்ப காவடி ஆடுதுங்க.
ஏ காவடியம் காவடி கந்தன் காவடி அத காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
அந்த சென்னிமலை முருகனுக்கு மாலையில் காவடி காலையில் காவடி இளநீர் காவடி ஆடுதுங்க.
காவடியம் காவடி கந்தன் காவடி அத காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
அந்த சிவன்மலை முருகனுக்கு சின்ன காவடி பெரிய காவடி புஷ்ப காவடி ஆடுதுங்க.
காவடியம் காவடி கந்தன் காவடி அத காண கண் கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
அந்த தோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன்.
சிங்சா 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 அத வாரி விட்டாக்க வரவரட்டாக்க மனச ரெண்டாக்க வாரே போங்க.
அந்த வளவி கடை ஓரத்திலே வளவி ஒன்னாங்க வளவி ரெண்டாங்க வளவி மூணாங்க வாங்க சொன்னேன்.
சிங்சா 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 அத வாரி விட்டாக்க வரவரட்டாக்க மனச ரெண்டாக்க வாரே போங்க.
அந்த சீலக்கடை ஓரத்திலே சீல ஒண்ணாங்க சீல ரெண்டாங்க சீல மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ சிங்சா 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 சிங்சா, அத பாரி விட்டாக்க பறவை ரெட்டாக்க மனச ரெண்டாக்க வாரேன் போங்க.
செய்யார் தன்னே நானே நன்னா, தானே நன்னானே தனன்னே நன்னானே தனன்னே நானானே நானே நன்னா.
ஏ காவடியாம் காவடி கந்தன் காவடி, அத காண கண் கோடி வேணும் அம்மாடி, காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
செய்யார் தன்னே நானே நன்னா, தானே நன்னானே தனன்னே நன்னானே தனன்னே நானானே நானே நன்னா.
ஏ சிங்சா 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 சிங், அத காண கண் கோடி வேணும் அம்மாடி, காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
தாம் தை தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.